ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரபி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. நம்முடைய மதரசா மாணவ மாணவிகள் அழகான முறையிலே பேச்சு போட்டியில் பேசுவதற்கு ஆவலோடு காத்திருக்கிறார்கள். தாய்மார்களும் பெரியார்களும் எல்லோரும் வந்து அமர்ந்து நம்ம மாணவ மாணவிகளுக்கு ஆர்வமூட்டும் வகையில் சிறப்பித்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பேச்சு போட்டியிலே முதலாவதாக எஸ் நூருல் ஜசீமா அவர்களை அழைக்கின்றேன். அழிவின் விளிம்பில் என்ற தலைப்பில் பேசுவார்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அழிவின் விளிம்பில். அழியா பொருளில்லே அவனியிலே. இறைவனால் படைக்கப்பட்ட மண்ணும் மரமும் பொன்னும் பொருளும் கோட்டையும் கோபுரமும் அழிந்துவிடும். வரம்பெற்றவைதான். இதில் மனிதர்கள் மட்டும் விதிவிலக்கா என்ன? நின்றாலும் நடந்தாலும் நீரிலே நீந்தினாலும் விண்ணிலே பறந்தாலும் மண்ணிலே படுத்தாலும் மனிதனின் மனதில் அச்சமின்றி போய்விடுமா? இரவு படுத்தவன் காலை எழுந்திருக்கவில்லை, கேட்டால் மாரடைப்பு என்று சொல்கிறோம். நடந்து சென்றவன் தடுக்கி விழுந்தால் தவறிவிட்டான் என்று சொல்கிறோம். சைக்கிள் தான் சென்றான், சைத்தா முடிச்ச கார் மோதிவிட்டது என்று சொல்கிறோம். பஸ்ஸில் சென்றால் ஆக்சிடென்ட் என்று சொல்கிறோம். விமானத்தில் சென்றால் விமானம் வெடித்து சிதறிவிட்டது என்று சொல்கிறோம். போதா குறைக்கு மழை வந்தால் வெள்ளப்பெருக்கு எடுத்திடுமோ என்று பயம், காற்றடித்தால் சூறாவளி சுனாமி வந்திடுமோ என்று பயம், ஆங்காங்கே நிலநடுக்கம். இதை என்ன செய்ய? மனிதன் மனதை கண்ட பயம்.
தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. வியப்பூட்டும் அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. என்றாலும் அது மனித உயிருக்கு பாதுகாப்பா இல்லையே. விஞ்ஞானம் வளர வளர அழிவு வளர்ந்து வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆம், இன்றைக்கு தான் எத்தனை ஆய்வுக்கூடங்கள், தகவல் மையங்கள், வங்கக்கடலில் உருவான புயல் சின்னம் இன்றே சென்னை புதுச்சேரி கடலோர பகுதியில் கரையை கடக்கக்கூடும். சுமார் 60 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்றை வீசக்கூடும். தமிழ்நாட்டில் ஆங்காங்கே பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் அறிக்கைவிடும். ஆய்வுத்துறையை சார்ந்தவர்கள் சீறி பாய்ந்து வரும் கடலை அமைதி பெறச் செய்ய முடியுமா? பொங்கி வரும் கடலை அமைதி பெறச் செய்ய முடியுமா? அல்லாஹ் அறுகொடையாக கொடுத்திருக்கும் காற்று ஒன்றுதான் அதுவே. ஆவேசமாகிறது, சுவாசமாகிறது, தென்றலாகிறது, குளிர்ச்சியாகிறது. அல்லாஹ் கோபம் என்றாலே அதுவே ஆவேசமாக மாறி புயலா புறப்பட்டு விடுகிறது. விஞ்ஞானத்துறையை சார்ந்தவர்கள் இதை ஒன்று கூறி முறியடிக்க முடியுமா? ஆராய்ச்சியில் நாங்கள் முதன்மையானவர்கள் என்று மாதட்டி கொண்ட ஜப்பானிலே என்பதை பார்த்தோம். ஜப்பானை ஆட்டி படைத்த சுனாமியை பார்த்தோம். அழிவுகளை சுட்டி காட்டவும் அழிவுகளை தடுத்து நிறுத்தவும் சாதனங்கள் இருந்து பயனில்லை. உண்மையிலேயே தக்குவா என்ற இறைச்சம்தான் உயர்ந்த சாதனம். அல்லாஹ்வுக்கு பயந்து அடிபணிந்து நடப்பவருக்கு அகிலத்தில் எல்லாமே அஞ்சும் அடிப்பணியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள். முன்னால் வாழ்ந்த மகன்கள் இறைநேச செல்வர்களின் வாழ்க்கையில் இதை காணலாம். அவர்கள் சுனாமியை கூட இது கொண்டு நின்றார்கள். அவர்களை பார்த்த பொங்கிய கடலும் அடங்கியது. பொங்கும் கடலை பார்த்து அவர்கள் பயப்படவில்லை. அவர்கள் இதயத்தில் இறைச்சம் குடிகொண்டே இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு நிறைந்திருந்தது. அவ்வப்போது யா ரசூலல்லாஹ், யா ஹபீப் அல்லாஹ் என்று பெருமானை அழைத்துக் கொண்டே இருப்பார்கள். இப்போது யா ரசூலல்லாஹ் என்று நாம் அழைத்தால் சீர்க்கு என்று சொல்லிவிடுகிறார்கள். பெருமானை நேசிப்பது சீர்க்கு என்றால் இந்த அழிவு நிலை நம்மிடம் தொடராதா என்ன? அதிப்புல்லாஹும் அதிப்பு ரசூலா, அல்லாஹ்க்கும் வழிபடுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் வழிபடுங்கள் என்ற திருமறையின் 4வது அத்தியாயம் 59 வசனத்தின் பிரகாரம் நாம் அல்லாஹ்வுக்கு வழிபடுகிறோமா? அப்படி நம்மிடம் என்னதான் அமல் இருக்கிறது? ஒரு ஆபத்து வந்துவிட்டால் மட்டும் அல்லாஹ் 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 என்று பரிதவிக்கும் நாம் மற்ற நேரங்களில் அல்லாஹ்வை நினைத்து கூட பார்ப்பதில்லையே. அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டும் நாம் வழிபடுகிறோமா? பெருமானை நேசிக்க என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை தான். அவர்களை நேசித்தால் தான் வழி நடக்க முடியும். அவர்களை ஆசிப்பதும் நேசிப்பதும் புகழ்ந்துரைப்பதும் குற்றம் என்றால் எப்படி வழிநடக்க முடியும்? பெருமானாரை நேசித்து செய்யும் காரியம் புகழ்ந்துரைக்கும். சலவாத்து மௌலிது நம்மிடம் குறைந்து விட்டது. பெருமானாரை மீது விழா எடுப்பது கூட குற்றம் என்று ஆகிவிட்டதினால் அழியும் விரும்பி நாம் சிக்கி தவிக்கிறோம். யா அல்லாஹ், அழியும் கோரப்பிடியிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. எங்களுடைய நபிகளாரின் பேரில் வருடந்தோறும் விழா எடுத்து அவரை சொல்லியும் செயலையும் நினைவு கொண்டு அவர்களை போற்றி புகழ்ந்து உன்னுடைய அன்புக்கும் அருளுக்கும் அருகதையுள்ளவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜசீரா அவர்கள் நன்றாக பேசினார்கள். அல்லாஹ் மென்மேலும் அவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு உதவி செய்வானாக. அடுத்தபடியாக முகமது முர்ஷித் கான் அவர்கள் பட்டங்கள் 2 என்ற தலைப்பில் பேசுவார்.
அலைக்கும். சிறப்பிற்குரிய இந்த ஆண்டு விழா மேடையில் கூடியிருக்கும் அவையோர்கள், பெரியோர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர் பெருந்ததைகள் அனைவருக்கும் எனது பணிவான சலாத்தை தெரிந்து வைக்கிறேன். நான் சொல்ல வந்த தலைப்பே பட்டங்கள் இரண்டு. கற்போம், கற்பிப்போம், கல்லாமை இல்லாமையாம். முழக்கங்கள் எல்லாம் இந்த நூற்றாண்டில் தான் காது குளிர கேட்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே சிங்கத்தின் நெற்றியில் பொறிக்கப்பட்டிருந்தாலும் சீர்மிகு கல்வியை கல் என்று சொல்லி கல்வியின் பெருமையை எடுத்துரைத்த நபிகள் நாயகத்தின் பரம்பரையில் வந்தவர்தான் நாம். நம்மில் கணித மேதைகளாக, அறிவியல் வல்லுநர்களாக மக்களால் போற்றப்பட்டு பட்டம் பெற்ற எத்தனையோ இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறார்கள். வரலாறு சொல்கிறது. ஆம், அவிசன்னா என்று அழைக்கப்படும் அலிபின் சீனா என்பவர் மருத்துவ தந்தை என்று மக்களால் போற்றப்பட்டு பட்டம் பெற்றவர். இவர்தான் முதல் முதலில் மனித உடலில் சிரஞ்சி மூலம் ஊசி போடுவதை கண்டுபிடித்தவர். இன்றைக்கும் நம்மிலே மக்களால் போற்றப்பட்டு APJ Abdul Kalam போன்ற ஆராய்ச்சியாளர்களும் இருக்கிறார்கள். என்றாலும் நம்மிடம் கல்வியின் தாக்கம் குறைந்து காசு பணத்தில் மோகம் வளர்ந்து வருகிறது. இன்று இஸ்லாமியர்கள் என்றாலே கல்வி தரம் குறைந்தவர்கள் என்று பெயராகி விட்டது. காலம் கடக்கவில்லை, முயன்றால் முன்னேற்ற பாதையில் நாமும் வெற்றி நிறைய போறலாம். 2 பட்டங்கள் சந்தித்து கதையொன்று சொல்கிறேன். காகித பட்டமும் கல்லூரி பட்டமும் சந்தித்தது. கல்லூரி பட்டத்தை பார்த்து காகித பட்டம் சொன்னது, என்னை வாங்கியவர் என்னைத்தான் வானியர் விடுகிறாய். ஆஹா, என்ன சுகம், என்ன ஆனந்தம், அப்படியா என்று கேட்டுக்கொண்டிருந்த கல்லூரி பட்டம் சொன்னது, உன்னை வாங்கியவர் உன்னைத்தான் வானியர் விடுகிறாய், ஆனால் என்னை வாங்கியவர் என்னை வாங்கியவரின் புகழை வானியர் செய்கின்றேன் நான் என்று சொன்னது கல்லூரி பட்டம். நண்பர்களே, இன்று இளம் சிட்டுகளாக வளம் பெறும் நாம் நாளைக்கு புகழ் சேர்க்கும் MBBS ஆக, IAS ஆக, IPS ஆக, APJ Abdul Kalam போன்ற ஆராய்ச்சியாளர்களாக, ஆலிம்களாக வந்து இந்த அரங்கத்தில் அமர்ந்து நமது ஊருக்கும் நமது மதரசாக்கும் பெருமை சேர்க்கும் வேண்டும் என்று இறைவனை வேண்டி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாணவர் முர்ஷித் கான் அவர்கள் நன்றாக பேசினார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு மென்மேலும் லாவாற்றலையும் கல்வியும் தந்தருள் புரிவானாக. அடுத்தபடியாக மாணவி அசீரா சபானா அவர்கள் வந்துவிட்டதோ அந்த நாள் என்ற தலைப்பில் பேசுவார்கள்.
ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்துவிட்டதோ அந்த நாள். உலகில் எங்கு நோக்கினும் பொய்யும் புரட்டும் கொலையும் கொள்ளையும் தலைவிரித்தாடும் நிலை காணும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நாள் வந்துவிட்டதை உணர்த்துகிறது. என் உம்மத்தினர் மீது ஒரு காலம் வருவதை நான் பயன்படுத்துகிறேன். அன்று கியாமத் நாளின் அடையாளங்கள் மலிந்து கிடக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடனே சஹாபா பெருமக்கள், யா ரசூலல்லாஹ், அந்த அடையாளங்கள் என்ன என்று கேட்டார்கள். தொடர்ந்து நபி அவர்கள் சொன்னார்கள், நண்பன் நண்பனுக்கு துரோகம் செய்வான், தொல்லை கொடுப்பான். அந்நாளில் நாணம் என்னும் திரையை மங்கையர் கிழித்து எறிந்து விடுவர். ஆபாச உடை அணிந்து வலம் வரும் பெண்கள் ஆபாசத்தை ஒழிப்போம் என்று குரல் கொடுப்பது வேடிக்கையாக இருக்கும். விபச்சாரத்தை பெருமையாக பேசுவார்கள். இறைவனால் தடுக்கப்பட்ட அந்த விபச்சாரத்தை ஆதரித்து பேசுவார்கள். பள்ளிவாசல்கள் விழா கோலம் எடுக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் கல்வி கூடங்களாகவும் நீதிமன்றங்களாகவும் திகழ்ந்தது பள்ளிவாசல். ஆனால் இன்று பெரும்பாலான பள்ளிகளில் மக்தப் கூட சரிவர நடப்பதில்லை. வெட்டி பேச்சுகளுக்கும் வீண் கேலிகளுக்கும் குறைவில்லை. குறிப்பாக தேர்தல் நேரம் வந்துவிட்டால் போதும், தொழ வராதவர்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு வருவார்கள். தொழுவதற்காக அல்ல, ஓட்டு சேகரிக்க பள்ளிவாசலுக்கு வரும் வேட்பாளர்களை பள்ளிவாசலில் வைத்து சால்வை போற்றி வாழ்த்தி வரவேற்பதற்காக. சிரம் பணிந்து இறைவனிடம் வைக்க வேண்டிய கோரிக்கைகளை கரம் கூப்பி வேட்பாளரிடம் வைப்பார்கள். உண்மை ஊமையாகிடும். உண்மை பேசுபவர்களை மக்கள் மடையன் என்பார்கள். பொய் மெய்யாகிவிடும். பொய் பேசுபவர்களை நல்லவன் என்றும் அறிஞன் என்றும் போற்றுவார்கள். மனிதன் கர்வத்தாலும் மாணவத்தாலும் பெருமையடிப்பான். நான் நான் தான் என்ற அகம்பாவம் நிறைந்திருக்கும். அறிவு ஞானத்தை வெறுப்பான். நல்லதை தவிர்த்து தீயதை விரும்புவான். நல்லவர்களோ இழிவுபடுத்தப்படுவார்கள், தீயவர்களோ போற்றப்படுவார்கள். முஸ்லிம்கள் பற்பல கூட்டத்தினர் கொள்கையினராக மாறிவிடுவார்கள். ஒரு குடும்பத்தில் அண்ணன் கொள்கை வேறு, தம்பியின் கொள்கை வேறு, தாய் ஒரு பாதை, தந்தை ஒரு பாதை என்றாயும் கடமையாக்கப்பட்ட தொழுகையையும் மற்ற அமல்களையும் குறைத்துவிடும். ஏழைகளை ஏளனமாக பார்ப்பார்கள். பிள்ளை தந்தையின் மரணத்தை எதிர்பார்ப்பான். மக்களுள் பொய்யும் புரட்டும் விபச்சாரமும் குழப்பமும் அதிகமாகிவிடும். குழப்பவாதிகளும் நயவஞ்சர்களும் சாட்சியாளர்களாகுவார்கள். பாடல்களைப் போல பல ராகங்களில் குரானை ஓதுவார்கள். வட்டி கூடும் என்று தீர்ப்பு செய்யப்படும். இவைகளை பார்த்தும் நாம் இரையச்சம் கொள்ளவில்லை என்றால் நம் நிலை குறித்து என்னதான் சொல்வதோ. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாணவி அஷீரா அவர்கள் நன்றாக பேசினார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நாவாற்றலையும் கல்வியையும் நிரப்பமாக்கி தந்தருள் புரிவானாக. அடுத்தபடியாக ஜாஃப்ரின் ரிஹானா அவர்கள் மகத்துவமிக்க மங்கையர் என்ற தலைப்பில் பேசுவார்.
பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என கொடுக்கப்பட்ட தலைப்பு மகத்துவமிக்க மங்கையர். மங்கையர் என்றாலே மகத்துவமிக்கவர்கள், கண்ணியத்திற்குரியவர்கள் என்றுதான் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதனால்தான் ஒவ்வொரு பெண்ணும் உடலிலும் உடையிலும் நடையிலும் செயலிலும் சில விதிமுறைகளை பேண வேண்டும் என்று ஒழுக்க முறைகளையும் நம் இஸ்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. பெண்களே, உங்களுடைய குரல்களை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று திருக்குர்ஆனும் போதனை செய்கிறது. இத்தனை ஒழுக்க முறைகளையும் நமது மார்க்கம் கற்றுக் கொடுத்திருக்க நமது நடைமுறைகளில் இது நிறைந்திருக்கிறதா என்பது நமது நினைவில் கொண்டு வர வேண்டிய விஷயமே. இப்பொழுதெல்லாம் நம்ம சகோதரிகள் ஆண் உடைகளை அணிவதை தான் விரும்புகிறார்கள். ஜீன்ஸ், டி ஷர்ட் என்று விதவிதமான ஆபாச உடைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெண்கள் எல்லாம் ஆணுடைய பூண்டு வலம் வருவார்கள். இது மறுமை நாளின் அடையாளமாகும். புர்கா அணிந்தாலும் மறைக்க வேண்டிய தலைமுடி, முகம் மறைக்கப்படுவதில்லை. அணிந்து கொண்ட ஆபரணங்களை பார்த்து பிறர் மெச்ச வேண்டும் என்ற பெருமை. அம்மாடி பார்த்து முத்து தெரியுமா செய்தி, நேத்து தான் 5 பவுன்ல நெக்லஸ் வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்கா என்று பெருமை பேசுவதில் குறைவில்லை. ஜல் ஜல் என்ற சலங்கை ஒலி யாருடைய அதன் திரும்பி பார்த்தா நம்ம சித்திபானு. என்னக்கா கொலுசுல இருந்து நல்லா சத்தம் வருது, இப்படி சத்தம் வர மாதிரி கொலுசு போடக்கூடாதுன்னு சொல்ல வேண்டிய சித்தி ஜோரா என்ன சொல்றாங்க தெரியுமா? அம்மாடி எந்த கடையில வாங்கின, உங்க அண்ணன் வந்ததும் எனக்கு 2 ஜோடி வாங்கணும். இப்படி தன்னுடைய நடை உடைகளை வெளியில் காட்டிக்கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி தருகிறதா? ஒரு பெண் தனது குடும்பத்துக்கும் தனது பிள்ளைகளுக்கும் முன்மாதிரி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள். நாம் எதுல முன்மாதிரி? காலையில 10 மணிக்கு மீன் வாங்கி 11 மணிக்கெல்லாம் சோறாக்கி ஆனங்காய்ச்சிட்டு டிவி சீரியல்ல உட்கார்ந்து விடுகிறார்கள். எந்த தாயும் சமையல் செய்வதை கூட சொல்லித் தருவதில்லையே. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அம்மையார் ஓய்வு நேரத்தில் சின்ன பிள்ளைகளை எல்லாம் தங்களோடு வைத்துக் கொள்வார்கள். அந்த பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களையும் தங்களுக்கு தெரிந்த கைத்தொழில்களையும் கற்றுக் கொடுப்பார்கள். இப்ப நாம பெற்றெடுத்த பிள்ளைகளை கூட பக்கத்தில் வைத்துக் கொள்வதில்லையே. அப்படியே பக்கத்தில் வைத்துக் கொண்டாலும் அது டிவி பார்க்கும் நேரமாகத்தான் இருக்கிறது.
சிந்திப்பதற்காக சொல்கிறேன். பாசத்திற்கும் பண்பிற்கும் அன்பிற்கும் உரிய அன்புள்ள அன்னையரே, நல்ல விஷயங்களில் முன்மாதிரியாக இருந்தால் தானே நாமும் மகத்துவமிக்க மங்கையராக முடியும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரஹமத்துல்லா. மாணவி ஜாஃபரின் ரிஹானா அவர்கள் நல்ல முறையில் பேசினார்கள். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு மென்மேலும் லாவாற்றலையும் கல்வியும் தந்தருள் புரிவானாக. அடுத்த கட்டமாக எஸ் நூருல் கசரா பேகம் அவர்கள் பேசுவார்.
ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நானா நீயா. இன்று உலகரங்கில் பெருவாரியான நாட்டுக்கும் செல்வத்திற்கும் சொந்தக்காரர்களாக இஸ்லாமியர்கள் நாம் இருக்கின்றோம். இருந்தும் என்ன பயன்? உலகரங்கில் எதையாவது சாதிக்க முடிகிறதா? இல்லையே. வல்லரசுகளின் அடிவதிகளாகத்தான் நாம் இருக்கின்றோம். ஒற்றுமையின் அவசியம் பற்றி நமது மார்க்கத்தின் சொல்லிலும் மட்டுமல்ல செயலிலும் எடுத்திய முடிகிறது. நம்மில் வெள்ளையர்களானாலும் சரி, கருப்பர்களானாலும் சரி, இந்தியர்களாக இருந்தாலும் எந்த மொழி பேசுவராக இருந்தாலும் சரியே, எல்லோரும் ஒன்றுபட்டு அல்லாஹ் அக்பர் என்றுதானே தக்பீர் கட்டுகிறோம். தக்பீர் கட்டிய பின் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்றுதானே அல்லாஹ்வை போன்றிருக்கின்றோம். மாறாக in the name of great Allah என்றோ அல்லாஹ் படாக என்றோ எல்லா போலும் இறைவனுக்கே என்று தத்தாம் பாசில் இறைவணக்கம் புரிகின்றோமா? இப்படி வணக்கத்திலும் வாழ்க்கையிலும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்பதே அல்லாஹ்வின் கட்டளை. நீங்கள் உங்களுக்கிடையில் சண்டை போட்டுக் கொள்ளாதீர்கள், அப்படியானால் பிறருக்கு முன்னால் நீங்கள் கோழையாகி விடுவீர்கள் என்று திருமறையும் எடுத்தியம்புகிறது. நம்மிடம் எத்தனை வேறுபாடுகள்! நம்மில் நாட்டுக்கு நாடு ஒற்றுமை இல்லை, ஊருக்கு ஊர் ஒற்றுமை இல்லை, வீட்டுக்கு வீடு ஒற்றுமை இல்லை. கட்டிய மனைவியும் கணவனும் எலியும் புனையுமாக இருக்க அண்டை வீட்டார்கள் எல்லாம் சண்டை வீட்டார்களாகி பக்கத்து வீட்டார்கள் எல்லாம் பகைவர்களாக ஆகிவிட்டார்கள். இப்படி இரத்த பந்த உறவுகளை பேணி நடந்து கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் உதவி ஒத்தாசையாக இருந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை கூட நாம் மறந்துவிட்டோம். இன்று தம்பி கோடீஸ்வரன் என்பதால் தன்னை படிக்க வைத்த அண்ணனையும் மறந்துவிட்டு வருவோருக்கும் போவோருக்கும் கேட்டவர்க்கும் கேட்காதவர்க்கும் அள்ளி அள்ளி கொடுக்கிறார். ஊராரும் உலகத்தாரும் தன்னை போற்றுவார்கள் போன்றிப்பார்கள் என்பதற்காக பெருமை அவரின் கண்ணை மறுத்து விட்டது போலும் அன்றாட உணவு கூட கஷ்டப்படும் அண்ணன் அவருடைய கண்களுக்கு தெரியவில்லையே. கேட்டால் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமானவர்களே என்று பேச துவங்கி விடுகிறார். நாளைக்கு தனக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஊரில் இருப்பவருடைய இதயமெல்லாம் துருத்தி விடுமா? தன் அண்ணனின் உள்ளம் தானே பரிதவிக்கும், பாசத்தால் உன்னை அள்ளி அணைத்துக் கொள்ளும். இதுதான் இரத்த பந்த உறவின் மகிமை. ஒவ்வொரு முஸ்லீமும் சகோதரர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்மில் தான் சகோதரத்துவமும் இல்லை, சமத்துவமும் இல்லை. செல்வந்தர்கள் ஏழைகளை அணைவைத்துக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்மில் தான் செல்வந்தர்கள் ஏழைகளை ஏளனமாக பார்க்கிறார்கள். ஒற்றுமையை வலியுறுத்தி தான தர்மங்களுடன் ஜக்காத்தும் கடமையாக்கப்பட்டது நம் இஸ்லாத்தில் தான். அந்த ஏழை உதவி கூட இப்போது முடக்கப்பட்டு கிடக்கிறதே. தெருவுக்கு ஒரு இயக்கத்தை துவக்கி இயக்கத்துக்கு சமுதாயத்தை சின்ன பின்னம் படுத்தி பார்க்கிறார்கள். ஒவ்வொரு இயக்கமும் நான் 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 தான் சேவை செய்வேன் என்று சொல்லிக்கொண்டு தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறார்கள். சிறியவர்கள் பெரியவர்களை மதிக்க வேண்டும், பெரியவர்கள் சிறியவர்கள் மீது அன்பு கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்று நமது இளைஞர்கள் நாங்கள் தான் இளமை பருவத்தில் இருக்கிறோம், நன்றாக ஓடி ஆடி காரியமாற்றுவோம் என்று பெரியவர்களை புறக்கணிப்பார்கள். ஆனால் நமது பெரியவர்களோ தங்களுடைய இளமை பருவத்தை திரும்பி பார்க்க மாட்டார்கள். தங்களுடைய வாழ்க்கை படித்தரங்களையும் சரி, அன்பு கொண்டு அரவணைத்துக் கொள்வதையும் சரி, விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையும் விட்டு விட்டு நாங்கள் இல்லாமலா நீங்கள் செய்யுங்க பார்க்கலாம் என்று இரு தரப்பினரும் நான் என்ற அகந்தையை வெளிப்படுத்துவார்கள். தன் தாயின் காலடியில் சொர்க்கம், தந்தையின் பொறுத்துதான் அல்லாவின் பொருத்தம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த தந்தையும் தன் பிள்ளைகள் கெட்டு போக வேண்டும் என்று நினைப்பது கூட இல்லை. தந்தை வந்து எந்த பிள்ளைகளும் தன் பிள்ளைகள் கெட்டு போக வேண்டும் என்று நினைப்பது கூட இல்லை. அது பிள்ளைகளுக்கும் புரிவதில்லை. என்னம்மா அதை செய்யாதே, இதை செய்யாதே, டிவி பார்க்காதே, ஊரு சுத்தாதே, எப்ப பார்த்தாலும் அத்தாவோட டார்ச்சர் தாங்க முடியல, 4 எழுத்து படிச்சிருந்தா தானே தெரியும், படிச்ச எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று மாணவ பருவத்தில் அகந்தையை வெளிப்படுத்துவது வினோதமாகத்தான் இருக்கிறது. ஒவ்வொரு யுகமும் நான் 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 என்று அகந்தையை வெளிப்படுத்துவார்கள். ஒவ்வொரு சமுதாயமும் ஒன்றுபட்ட சமுதாயங்களாக, ஒன்றுபட்ட குடும்பங்களாக, ஒன்றுபட்ட இளைஞர்களாக, பெரியோர்களாக நான் என்று உலக வெற்றி நிச்சயம் என்று அஸ்ஸலாமு அலைக்கும்.
சிறப்புரையாற்ற வந்திருக்கும் ஹாஜி அருள்மொழி செல்வர் பே ஹாஜா மொயினுதீன் அவர்களை எங்களது விழாக்குழு மற்றும் இளைஞர் முஸ்லிம் தமிழ் கழகத்தின் சார்பாக வருக வருகவென வரவேற்கிறோம். அடுத்ததாக நமது பேசி மாமா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் ஹுத் பியதி கல்லத் ஹீலத்தி அத்ரிக்னி. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் நமது மதரசா மதாரிஸ் ஹுதாவுடைய 49வது ஆண்டு விழா அழகான முறையிலே சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது.
நம்முடைய மதரசா மாணவ மாணவிகளுடைய நிகழ்ச்சி நேற்றைய தினமும் ஒரு பகுதியாக நடந்தது. எல்லா மாணவ மாணவிகளும் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அற்புதமான முறையிலே இந்த போட்டிகளில் கலந்து கொண்டார்கள். அதே போல தொடர்ந்து இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த விழாவிலும் அற்புதமான தலைப்புகளோடு நம்முடைய மாணவ மாணவிகள் நமக்கு சில கருத்துக்களை எடுத்துரைத்திருக்கின்றார்கள். ஆக இது போன்று சிறப்பிற்குரிய விழா நமது வானூரிலே நம்முடைய மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தும் முகமாக ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நடந்து நம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி கல்வியிலே மார்க்கத்திலே முதன்மையானவர்களாக முதன்மை மிக்கவர்களாக நம்முடைய பிள்ளை செல்வங்களை நாம் ஆளாக்க வேண்டும். அந்த அளவிற்கு நம்முடைய இந்த விழாக்கள் முதன்மை பெற வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவிலே அற்புதமான முறையிலே நம்முடைய செவிகளுக்கு விருந்தளிப்பதற்காக ஆலிம் பெருந்தகைகள் எல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த இடத்திலே இச்சிறுவனுக்கு அதிகமாக எதுவும் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வருகை தந்திருக்கக்கூடிய ஆலிம் பெருந்தகைகளுடைய அந்த உபதேசங்களை கேட்டு மகிழ வேண்டும் என்ற ஆவலில்தான் நானும் இருக்கின்றேன். இங்கு நம்முடைய வானூரில் பொல்லோர் இல்லா பூமி இந்த வானூர், வல்லவரும் நல்லவரும் வளம் வரும் இந்த வானூர், சீமான்களும் ஆலிம் பெருந்தகைகளும் அமர்ந்திருந்த சிம்மாசனமாம் இந்த வானூரிலே அடியேனுக்கும் இடம் கொடுத்திருக்கும் யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும். தொன்று தொட்டு தொடர்ந்திட வேண்டும் இந்த விழா, என்றைக்கும் நின்று நிலவியே இருக்க வேண்டும் இந்த விழா என்று மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
எனது அழைப்பை வந்திருக்கும் காவல்துறை கண்காணியாளருக்கு, இந்த இளைஞர்களுக்கும் எங்களது பொதுமக்களுக்கும்.
மதரசா மதாரிசுல் அரபியாவை ரபீகுல்லா கான் அவர்களுக்கும், இக்கூட்டத்தில் முன்னிலை வகிக்கும் நமது ஜமாத் தலைவர் ஹாஜி இ காதர் அவர்களுக்கும், நமது ஜமாத்தின் பொருளாளர் ஏ புரோஸ்கான் அவர்களுக்கும், முன்னாள் தலைவர் செயலாளர் அவர்கள் ஹாஜி துலுக்கீப் அவர்கள், ஹாஜி எஸ் எம் சின்னத்தம்பி அவர்களுக்கும், உப செயலாளர் ஹாஜி ஏ அகமது சுல்தான் அவர்களுக்கும் மற்றும் நமது இளைஞர் முஸ்லிம் தமிழ் கழகத்தின் தலைவர், செயலர், பொருளாளர் மற்றும் விளையாட்டுக்குழு உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும், பரிசு வழங்க காத்திருக்கும் அத்தனை அன்பர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கியவருக்கும் எனது நன்றியையும் சலாத்தையும் கூறிக்கொள்கிறேன். அதோடு நமது விழாவின் அழைப்பினை ஏற்று நமக்கு பாதுகாப்பு நல்க வந்த தேவிப்பட்டினம் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் விழா கமிட்டியின் சார்பாகவும் நமது ஜமாத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இந்த மதரசாவின் ஆண்டு விழா 49வது ஆண்டு விழா வெகு நாட்களுக்கு பிறகு இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் எனக்கு கொடுத்த தலைப்பு வாழ்த்துரை. வாழ்த்துரை என்பதற்கு முன்னாடி மூன்று இடி மின்னல் மழை போன்ற மூன்று பேச்சாளர்கள் நமக்கு முன்னால் இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன் நான்